காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் Batticaloa விமான நிலையம் பாதுகாப்பு என்ற பார்வையில் திடீரென பாரியளவு விஸ்தரிக்கப்பட்டது. பழைய பாதையை திறக்க முடியாவிட்டால் விமான நிலைய வேலி ஓரமாக உள்ள பாதையையாவது திறந்து மக்களின் சிரமங்களை தீர்க்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த ஒத்திவைப்பு பிரேரணையை தங்கள் கவனத்திற்கு தருகின்றேன். யுத்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் Batticaloa விமான நிலையம் பாதுகாப்பு என்ற பார்வையில் திடீரென பாரியளவு விஸ்தரிக்கப்பட்டது. அதன் காரணமாக வலையிறவு, புதூர், சேத்துக்குடா, திமிலதீவு, திருப்பெருந்துறை போன்ற கிராமத்தவர்களின் வீடுகள், வீட்டுக் காணிகள், வயல் காணிகள், மயானம், வாணிப நிலையங்கள், பாதைகள், பாடசாலைகள் என்று கணிசமான பகுதிகள் அரசினால் கையக கையகப்படுத்தப்பட்டன. பின்னர் சுவீகரிக்கப்பட்டன. இதனால் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்ட மக்கள் நிர்கதியாக்கப்பட்டனர். அதன் பின்னர் பதில் காணிகள் என்ற வகையில் சுமார் இருநூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு அவை வழங்கப்பட்டன. அவை வழங்கப்பட்டு ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் கடந்துள்ளன. அக்காணிகளுக்கு இன்னும் உறுதியான ஆவணங்கள் வழங்கப்படவில்லை. மக்களின் காணிகளை சுவீகரித்துவிட்டு ஆவணங்கள் தருவதாயின் வழங்கப்பட்ட காலத்திற்கு காலத்தில் இருந்து குத்தகையாக பெரும் பணம் செலுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் ஏற்கனவே சொத்துக்களை இழந்த மக்களிடம் வற்புறுத்தியுள்ளனர். வறுமையின் பிடியில் தத்தளிக்கும் மக்களிடம் நிலப்புலங்களை சுவீகரித்துவிட்டு பதிலீடாக வழங்கப்பட்ட காணிகளுக்கு குத்தகை கோருவது, உறுதிகள் வழங்காமல் இருப்பது நியாயமற்ற செயல் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவர்களுக்கான உறுதிகளை நிபந்தனை இல்லாமல் வழங்குமாறு உரிய அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். மேலும் விமான நிலைய விஸ்தரிப்புக்காக தற்காலிகமாக மூடப்பட்ட பாதை பாதையை திறந்து வழங்குமாறும் மக்கள் சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். பழைய பாதையை திறக்க முடியாவிட்டால் விமான நிலைய வேலி ஓரமாக உள்ள பாதையையாவது திறந்து மக்களின் சிரமங்களை தீர்க்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலத்தில் வடக்கு கிழக்கில் யுத்தம் நடைபெற்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த காலத்தில் அங்கு இடம்பெற்ற சூழ்நிலை காரணமாக அந்த சிறிதாக காணப்பட்ட அந்த விமான நிலையமானது பாரிய அளவு விஸ்தரிக்கப்பட்டது. அந்த பாரிய அளவு விஸ்தரிக்கப்படுகின்ற போது ஐந்து கிராமங்களை சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டனர். திடீரென அந்த மக்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு தற்காலிகமாக தங்குவதற்கு காணிகள் கொடுக்கப்பட்டு அந்த காணிகள் பின்னர் நிரந்தரமாக உங்களுக்கு பதில் காணிகளாக தரப்படும் என்றும் உத்தரவாதம் கூறப்பட்டது. அதற்கு அமைவாக அந்த மக்கள் அந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போதைய நிலையில் என்னவென்றால் அந்த காணிகளுக்கு இப்போது அவர்கள் குத்தகை கேட்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் அந்த காணிகளின் பெறுமதி என்பது மிக குறைவாக காணப்பட்டது. தற்போதைய கணிப்பீட்டின் படி அந்த காணிகளுக்குரிய பெறுமதி அதிகரித்திருக்கின்றது. அதற்கான குத்தகை பணத்தையும் அதிகளவாக கேட்கின்றபடியால் ஏற்கனவே தங்களது சொத்துக்களை இழந்து காணப்படுகின்ற மக்களிடம் அந்த காணிகளுக்கான குத்தகைகளை தந்தால்தான் உங்களுக்கு உறுதிகள் தர முடியும் என்று சொல்வதனால் அங்கு வாழுகின்ற ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள். காணிகள் இல்லாத சூழ்நிலையில் உறுதிகள் இல்லை, காணிகள் இருக்கின்றன, உறுதிகள் இல்லை. இதன் காரணமாக அவர்கள் அந்த காணிகளை வைத்துக் கொண்டு கடன்களை பெற்று தங்களுடைய வீடுகளை கட்டுவதோ அல்லது
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් ඔබතුමාට තියෙනවා.
வீடுகளை கட்டுவதோ அல்லது அடுத்ததாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த காணிகளை எழுதி கொடுக்கின்ற விடயமோ அல்லது பாடசாலை அனுமதிக்காக உறுதி காணிகளுக்கு புள்ளிகள் வழங்குகின்றார்கள். அந்த புள்ளிகளை பெறக்கூடிய ஒரு நிலைமையோ காணப்படவில்லை. அநேகமானவர்கள் இறந்தும் போயிருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான சூழ்நிலையில் உங்களிடம் கேட்கின்ற விடயம் என்னவென்றால் அந்த காணிகளை வழங்கியவர்கள் பொதுவாக நான் நினைக்கின்றேன் இதில் விமான நிலையத்தோடு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்களும் பொது நிர்வாக அமைச்சர், காணியோடு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் தொடர்புபடுவார்கள். எனவே அந்த காணிகளை அவர்களுக்கு விரைவாக கொடுப்பதற்கு அனுமதி அளிக்குமாறு வினயமாக கேட்டுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்த பாதை மூடப்பட்டிருக்கின்றது. மத்தியில் காணப்படுகின்ற பாதை மூடப்பட்டிருந்தாலும்
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஒன் மினிட் மத்தியில் காணப்படுகின்ற வீதி மூடப்பட்டிருந்தாலும் அந்த வேலியோரமாக போகின்ற பாதையை திறப்பதற்குரிய உரிய விதத்தில் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் மக்கள் நாலு நானூறு மீட்டருக்கு பதிலாக இரண்டரை கிலோமீட்டர் சுத்தி வளைத்து எட்டு வளைவுகளை சந்தித்து செல்லுகின்ற அந்த சிரமத்தை தவிர்க்குமாறு உங்களிடம் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மக்களின் சார்பாக நன்றி.